கடவுளை நாம் அறியணும் அப்படின்னா வேத நூல்களை கற்பது அவசியமான ஒன்றாக இருக்குமா?
வேத நூல்களை கற்கணும் அவசியம். அது எதுக்காக கற்கணும்னா மத போதனையாக போயிடக்கூடாது. மத போதனையாக போச்சுன்னு சொன்னாக்கா அது மதவாதி ஆயிடுவே தவிர ஞானி ஆக முடியாது. வேத நூல்கள் இருக்கிற வேத நூல்கள் 1000 இருக்குது உலகத்தில். ஆனால் எதுலையாவது கடவுள் இருக்குதானா? இல்லை, எதுலேயுமே கடவுள் கிடையாது. கடவுளை பற்றி தாங்குது. கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை தூக்கி போட்டுடணும். அந்த வேதத்தில் நின்றுடக்கூடாது. நின்னா மதவாதியாக மாறிடுவேன். அதை தூக்கி போட்டுட்டு வேற கடவுளை தேடுற வழியை தெரிஞ்சா அதில் பயணம் பண்ணினா கடவுளை தேடலாம் நீ. அதுதான் வழி. நீ வேத நூல்லையே நின்றுட்டீன்னா மதவாதி, அது கடவுள் தேடுற வழி இல்லை.
ஒரு மரணம் ஒரு இடத்துல ஏற்பட்டுச்சுன்னா அந்த பகுதியில் உள்ள கோயில்களை மூடுறாங்களே, அது எதுக்காவது காரணம் இருக்கா சாமி?
அது தீட்டுன்னிட்டு மூடுறாங்க. அந்த ஓலை சத்தம் கேட்கக்கூடாதுன்னு மூடுறாங்க. ஏன்னா மரணம்ன்றது ஒரு துக்க காரியம். அந்த துக்க காரியம் இன்பமான இறைவனுடைய சன்னதியில் கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக அதை மூடி வச்சு அந்த சாவு போன பிறகு அதை சுத்தம் பண்ணி திறந்துடுவாங்க. ஏன்னா இந்த அழை சத்தம் இறைவனாண்ட போனால் சிரிக்கணுமே தவிர அழுவக்கூடாது. இந்த அழை சத்தம் இறைவனுக்கு கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த கோவிலை மூடிடுவாங்க. ரெண்டாவது அதனுடைய வீழ்ச்சி, அந்த ஸ்மெல் கோவிலுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்ட்டு மூடிடுவாங்க. அதெல்லாம் போன பிறகு இது பண்ணிவிடுவாங்க. அதே நேரத்தில் கோவில் இருக்கிற இடத்துல மோளம் அடிக்க மாட்டாங்க. கோயில்கிட்ட வந்தோடனே நிறுத்திடுவாங்க. ஏன்னா இந்த புணம் போதுன்ற ஓசை இறைவனுக்கு கேட்கக்கூடாது அப்படின்ட்டு இந்த செயலுக்காக இதெல்லாம் செய்கிறாங்க.
இந்த கோயிலில் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் இதெல்லாம் நடக்கும்போது பார்த்தா அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானே சாமி?
ஆமாம், அப்போ தான் இவன் போவான் கோவிலுக்கு. இதெல்லாம் சொல்லலைன்னா கோயிலுக்கு யாருன்னா போவானா? யாருமே போக மாட்டான். அதனால் இதெல்லாம் பார்த்தா புண்ணியம் கிடைக்கும்னா தான் இவன் ஊரில் புண்ணியம் செய்யலனாலும் அது பார்த்தாவது புண்ணியத்தை தேடிக்கலான்னு அங்கே போகிறது. நான் சொல்லின்னு நான் அதை பார்த்தால புண்ணியம் கிடையாது, ஆனால் ஊரில் புண்ணியத்தை செய்ய அப்படின்னு சொல்லிங்கிறேன். இது நான் சொல்கிறது அவன் செய்ய முடியாது, கஷ்டமாக இருக்கும். அது என்ன ஈஸியாக இருக்கும், அதனால் அதை போய் பார்த்துட்டு வந்துடலான்றான். இப்போ எல்லாரும் சொல்கிறான் திருவண்ணாமலையை மனசால் நினச்சவ மோட்சமா. ஆனால் அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் எவ்வளோ நினச்சிருப்பான்? மோட்சம்ன்றது என்னன்னா திரும்பி வராதது மோட்சம். முக்திய மோட்சம்ன்றது என்னன்னா ஒரு மனிதனுடைய இறப்பு நடந்ததுன்னா அவன் மறுபடி பிறப்பு இல்லாதது தான் மோட்சம். திருவண்ணாமலையை சுற்றி கோடிக்கணக்கான ஜனம் வாழுது. அப்போ எங்கே நினச்சாவ முக்தி ஆகிறது? இதெல்லாம் மனிதனுடைய ஆறுதல், மனிதனை கூட்டம் கூட்டுறதுக்காக ஆதியில செய்து வச்ச வேலை. ஆனால் இது நிஜமா இது பொய்யா அப்படின்னு மனுஷன் யோசிக்கிறது இல்லை, சொன்னதே செய்துன்னுக்கிறான். எங்கே இருந்தாலும் முக்தி மோட்சம்னு அதை ரொம்ப அழகாக சொல்லுவார் அகஸ்தியர். சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். உனக்கு மோட்சம் எங்கடான்னா உன்னுடைய சுழியில நீ உன்னுடைய எண்ணங்கள் நின்று போச்சுன்னா அதான் மோட்ச வீடு. நீ அதை விட்டுட்டு கோவில் கோயிலாக சுத்தத்தால உனக்கு ஒரு மோட்சமும் கிடைக்காது. மோட்சம் கிடைக்கிறதா இருந்தால் திருவண்ணாமலையில் போகிற மரம் தான் பாங்க, ஜனமே இருக்காது, காலியாக தான் இருக்கணும்.
ஆமாம்.
பார்த்தாவே மோட்சமாச்சா?
அதனால இந்த மாதிரி கற்பனைகள்ல தான் மனிதன் தெய்வ வழிபாடு நடத்துங்கிறான். ஆனா நிஜ தெய்வ வழிபாட்டுக்குள்ள இவனால வர முடியல, பயப்படுறான். மனம் மாறுது, செயல் மாறுது, எல்லாம் மாறும்போது ஐயோ நான் பொண்டாட்டியை விட்டுடணும், புள்ளையை விட்டுடணும், சொத்தை விட்டுடணும், அதனால இது வேணாம் எனக்கு, நான் எப்போதும் போல ஒரு கோயிலுக்கு போனேன், சுத்தினேன், என் மனசு திருப்தியாக இருந்து வந்துட்டேன், அப்படி போயின்னுக்கிறான். இது வந்து நம்ம யாரையுமே வந்து குறை சொல்லவே முடியாது. அவன் அவனுக்கு முடிஞ்சதை அவன் அவன் செய்கிறான்.
உபதேசம் உபநயனம் ரெண்டும் ஒன்னா வேறு வேறா கொஞ்சம் விளக்கங்கள் சார்.
ரெண்டும் ஒன்று தான் சாமி. உபநயனம்ன்றது பாடலால் சொல்கிறது, உபதேசம்ன்றது நம்ம செய்து காட்டுறது, அவ்வளோதான் வித்தியாசம்.
அப்ப ரெண்டுமே ஒண்ணுதான்.
இது ஆமாம். இதில் வந்து என்னன்னா தீட்சைகள்னு பல விதம், நயன தீட்சை அப்படின்னு பல விதங்கள் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு மகான்கள் ஒவ்வொருத்தர் கண்ணா, நயனம்னா கண்ணு, கண்ணாலேயே உபதேசம் கொடுக்குறது. அந்த மாதிரி அவர் ரமணர் அப்படி தான் கொடுத்தாரு. அந்த மாதிரி சில மகான்கள் அந்த மாதிரி பழக்கம் பண்ணியிருக்காங்க.
கல்யாணம் ஆகிற மாதிரி கனவு ஏதாவது வந்ததுன்னா அவங்களுக்கு ஏதோ சாவு வந்துடுது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து
சாவு வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. இது அவங்களா கற்பனை பண்ணிக்கிறது. கனவே வரலன்னா ஊரில் யாருமே சாவது இல்லையா? கனவே வரலன்னா சாவறது கிடையாதா? இதெல்லாம் அவங்களா ஒரு பிரமையை உண்டாக்கிறது. கனவை கண்டா கட்டை வந்தது, எதிர கட்டை தூக்கின்னு வந்தாங்க, கட்டை தூக்கின்னு வந்தால் சாவு நடந்து போச்சு அப்படின்னு. இது வந்து மனப்பிரமை, நிஜம் கிடையாது. கனவு வந்ததுன்றது, கனவுன்றது இந்த பார்வையில் வரவங்களுக்கு கனவு வராது.
சித்தர்களுக்கு அற்புத சக்தி இருக்கிறது என்பது உண்மையானால் அவங்க ஏன் அப்பப்ப வந்து மக்களை வந்து திருத்த மாட்டேன்றாங்க?
ஏன் அப்போ எந்த மக்கள் திருந்துவான்? மக்கள் திருந்த தயாராக இருந்தால் ஞானிகள் வந்து திருத்த தயாராக இருப்பான். இவன் திருந்தவே மாட்டாத உன்னை போய் ஞானிகள் வந்து என்ன பண்ண போகிறான்? ஒன்றும் இல்லை. இந்த ஆசிரமத்தை ஞானிகளுக்கு ஏன் போயிட்டீங்க? இந்த ஆசிரமத்திலே நம்ம எவ்வளோ பேர் திருத்தணும்னு எவன் திருந்தனா? அதனால அவங்க கடவுளோட இருக்கிறவங்க வந்து மனிதன் கூட மனிதன் உறவாடிக்கினே திருத்தணும்னாவே திருத்த முடியலையே. கடவுள் கூட இருக்கிறவன் வந்து மனிதன் திருத்துவானா? இவன் மனிதன் எப்படி போனா அவனுக்கு என்ன என்ன வேணுமோ எழுதி வச்சுட்டு போய்க்கிறான். நடந்துதான் போவோம், நடக்கலன்னா போ. அவனுக்கு என்ன லாபம், அவனுக்கு என்ன நஷ்டம்? உன்னை வச்சு அவன் வாழ போறது ஒன்றும் கிடையாது இல்லையா? அதனால இந்த மனிதன் எவனை திருந்த விரும்புறது இல்லை. அதிகமா திருட்டுக்கு தான் விரும்புறானே தவிர திருந்த விரும்புறதே கிடையாது. அதனால மகான்களுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது.
உயிர் என்றால் என்ன சுவாமி? அதை காண முடியுமா? இல்லை ஆன்மாதான் உயிரா? இல்லை வேறு வேறு ஏதாவதா?
ஆன்மா உயிர்ன்றது ஒரு காற்று. அந்த காற்று எப்படி உருவாகுதுன்னா உணவால் உருவாகுது. இப்போ கிராமத்துங்களில் ஒரு காலத்தில் ஆக்சிஜன் உருவாக்குனாங்க. ஒரு தொட்டி கட்டினாங்க, அதில் சாணியை கொட்டினாங்க, தண்ணியை விட்டாங்க, குழச்சி விட்ட உடனே கேஸ் அடுப்பு வச்சாங்க. அப்போ கேஸ் அதுலேருந்து உருவாச்சு, அதை மூடி போட்ட உடனே. அதே மாதிரி இந்த உடம்பு போட்ட மூடிய தொட்டி மாதிரி தான் இது. இதில் உணவை போட்டு தண்ணி ஊற்றின உடனே அதை அரைச்ச உடனே அதிலேருந்து கேஸ் உருவாகுது. அதான் பிராண காற்று, அபான காற்று. அப்போது இந்த மிஷினு இந்த போட்ட உணவுகளை அரைக்கணும்னு சொன்னால் அதுக்கு தேவையான சூடு வேணும், கரண்ட் வேணும். அந்த கரண்ட்டை தான் சக்தின்ற மூலாதாரத்துலேருந்து அந்த கரண்ட்டை கொடுத்துக்கினே இருக்குது. இந்த கரண்ட்டு இயங்கணும்னா சப்ஸ்டேஷன்லேருந்து ஓசை ஓணும். அந்த ஓசை தான் நாதமாக ஆன்மாவாக இருந்து கொடுத்துனுது சார். இதான் மூணு செயல் நடந்துங்குது அதுக்குள்ள.
மரணத்தின் ரகசியத்தை அறிய ஏதானும் வழிமுறை இருக்குதா சாமி?
ஒரு வழியும் கிடையாது சாமி. மரணத்தை அறிய நினைக்கக்கூடாது. மரணத்துக்குள்ள தன்னை அறிய நினைக்கணும். அவன் தான் மரணத்தை ஜெயிச்சவன். ஏன்னா மரணம்ன்றது எதுக்கு வருதுன்னே தெரியாம சுத்தி நிற்கிறான். மக்கள் பயந்து போயிருக்கிறோம். நான் கொரோனா சொல்ல கூட சொன்னேன், யாரும் பயப்படாதீங்க, யாரும் சாக போகிறதே கிடையாது. நீங்க ஒரு ஷர்ட்டு தச்சு போட்டுக்கினீங்க, ரொம்ப அருமையான ஷர்ட்டு, நல்லா இருக்குது. ஆனால் அது கீஞ்சு குல குலமாக நான் போடுவீங்களா? போட மாட்டீங்க. கட்டி போட்டு வேறு ஷர்ட்டு போடுவீங்க. இந்த ஆன்மாவாகப்பட்டது அதை தான் செய்துன்னுக்குது. இந்த உடல் என்ற சட்டைக்குள்ள புகுந்துக்குன்னு அது ஆட்சி நடத்திக்கினுக்குது. இந்த உடல் என்ற சட்டை கூல கூலமாக போகும்போது இதை போட்டுட்டு வேற சட்டையை மாற்றிக்குது, உடலை மாற்றிக்குது. ஆனால் இந்த உயிர் உடல் தான் அழிஞ்சது தவிர உயிர் அழியல. ஆனா உயிர் அழியலன்னு இவன் நினைக்கிறதே இல்லை. இவன் உடல் அழிஞ்ச உடனே நம்மளே இல்லைன்னு முடிவு பண்ணிடுறான். நானே இல்லை, ஆன்மாவே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணும்போது இவனுக்கு தன்னறே ஐயோ செத்து போறமே செத்து போறமே செத்து போறமே, இல்லை நம்ம செத்ததே இல்லை. ஏன் செத்தில்லை? அப்போ எப்படி தான் சாவு நமக்கு? சாவுன்றது இறைவன் கிட்ட தான் வரும் உனக்கு, இந்த உலகத்துல வராது. உலகத்துல மாத்தி மாத்தி பிறந்துக்குன்னு இருப்பிய கூட மாறாம பிறப்பு இல்லாம நிற்கிறது இறைவன். இதை தான் மகான்கள் செய்து போனோம். இங்க பிறந்து என்ன பிரயோஜனம்? இறைவன் அடைஞ்சிட்டா மரணம் இல்லா பெருவாழ்வு அப்படின்ட்டு இறைவனை நோக்கி பயணம் பண்ணது காரணமே அதுதான். அங்க போனாதான் மரணம் இல்லை, அங்க போனாதான் ஜனனம் இல்லை. இங்க இருந்தீங்கன்னா இந்த நீ நினைக்கிற மரணமும் நடக்கும், பிறப்பு ஜனனமும் நடந்துக்கினே இருக்கும். அது ரவுண்ட்ஸ்ல தான் வரும்.
உணர்ச்சிகளை அடக்குவதற்கு ஏதேனும் இந்த யோக முறையில வழிமுறை இருக்கிறதா?
உணர்ச்சிகளை அடக்கவே கூடாது சாமி. உணர்ச்சிகளை நீ அளவு மீறி நீயா அடக்கணும்னும் போது மென்டல் ஆக்கி விட்டுடும். அப்படிதான் நிறைய பேர் சில ஆசிரமங்கள்ல அப்படிதான் சொல்லி கொடுத்து அவனுடைய நிலை தவறி போயிடறான். உணர்ச்சிகளை அதுவா அடங்கணும். அடங்குற வழியில நீ போகணுமே தவிர நீ அதை அடக்க நினைச்சீங்கன்னா ஆபத்து தான் உண்டாகும். அதனால நீ அடக்க எந்த உணர்ச்சியும் நீ அடக்க நினைக்கவே கூடாது. அது போக்குலேயே போய் அதை அடங்கிடணும். இப்போ மூச்சு அடங்கணும், அதான் ஞானம். மூச்சை நீ அடக்கணினா செத்து போயிடுவ. ஆனா மூச்சு கூடவே உறவாடிக்கின்னு இருந்தீங்கன்னா யோகத்துல மூச்சு தானாவே நின்று போயிடும். அதே மாதிரி உணர்ச்சிகள் தானா நிக்கணுமே தவிர நீயா அடக்கணும்னா ஆபத்து தான் உண்டாகும். அதனுடைய விளைவுகள் மாறி போயிடும், நல்ல விளைவுகளா இருக்காது. அதனால எதுவுமே அது அடங்கணும், உன்னுடைய செயல்ல இருந்து அது அடங்கணுமே தவிர அதை போய் நீ வைராக்கியத்தோட அடக்கணும்னு ஆபத்து தான் வரும். அப்படிதான் நிறைய இன்னைக்கு நடந்துக்கின்னு இருக்குது யோகம் ஞானம்ன்ற முறையில. அது இருக்கக்கூடாது.
பஞ்ச தன் மாத்திரைகள் என்றால் என்ன? அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சாமி.
மாத்திரைன்னா மூச்சுமா கணக்கு, மூச்சினுடைய கணக்கு 1 2 3 என்றோம் இல்லையா? இது ஏறுதல் பூரகம் ஈரெட்டு நாமத்தால்னு வரும். ஈரெட்டுன்னா 16 வாட்டி வலிக்கணும். அதே வலித்த மூச்சை வந்து 64 மாத்திரை அதை நிறுத்தணும். அதே நிறுத்தின மூச்சு 64 நிறுத்தந்து 32 ரோசகம்னு பேர். அதுக்கு மொல்ல விடணும். இது ரோசகம் பூரகம் கும்பகம்னு பேருமா.
சரிங்க சாமி. மனம் செம்மையாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் சாமி?
மனம் செம்மையாகன்னா கண்டத்தில் ஈடுபடாமல் இருந்தால் மனம் செம்மையாக இருக்கும். உலகத்தில் இருக்கிற எல்லாத்து மேலேயும் ஆசைப்படும் போது மனம் செம்மையாக இருக்காது, மனம் அலைய தான் செய்யும்.
சரிங்க சாமி. வாழை என்றால் என்ன சாமி?
ஏம்மா வாழைன்னா அம்பாளுன்னு அர்த்தமா?
வாழை என்றால் என்பது என்ன?
அதுக்கு வந்து ஒரு பேர் கிடையாது, பல ஆயிரம் பேர் இருக்குது அதுக்கு. இது ஒருத்தர் வாழைன்னுவாங்க, ஒருத்தர் குண்டலின்னுவாங்க, ஒருத்தர் குதும்பைன்னுவாங்க, இப்படி பல விதமான பேர். ஆனால் மொத்த பேரும் அம்பாளுக்கு உண்டு.
சரிங்க சாமி. ஐந்தெழுத்து மந்திரம் என்பது பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க சாமி.
ஐந்தெழுத்து மந்திரம்னா நமச்சிவாயம்மா. நமச்சிவாயான்னா இது ஒன்றும் கடவுளுக்கு சொல்கிற வார்த்தை இல்லை. அது மனிதனுக்கு தன்னைத்தானே சொல்லிக்கிறது தான் அந்த அஞ்செழுத்து மந்திரம் நமச்சிவாயா. நான்னா மண், மான்னா தண்ணி, சீன்னா நெருப்பு, வான்னா காற்று, யான்னா ஆகாயம்மா. இந்த அஞ்சு சேர்ந்து தான் நம்ம இயங்குறோம் உலகத்தில். இந்த அஞ்சு நம்மளை இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்க, ஓம் நமோ நாராயணான்றீங்க. ஒரு ஈஸ்வரன் கோயிலுக்கு போகிறீங்க, நமச்சிவாயான்றீங்க.
நமச்சிவாய்.
ஒரு அம்பாள் கோயிலுக்கு போகிறீங்க, ஓம் சக்தின்றீங்க.
சக்தி.
ஆனால் எந்த மந்திரத்தை சேர்த்தாலும் ஓம் சேரலைன்னா அதுக்கு உயிர் கிடையாது. ஓம் சேர்த்து சொன்னால் தான் அதுக்கு உயிர் உண்டு. அதனால் எல்லாமே வந்து ஒரு உடலுக்குள்ளே இயங்கிறது தான். அவனுடைய மனசுக்கு எது பிடிக்குதோ அதை செய்துன்னு போகிறேங்கிறோம்.
சரிங்க சாமி. ஆலயம் போகாதவர்களை நாத்திகர்னு சொல்லலாமா சாமி?
சொல்ல முடியாதும்மா. ஆலயம் போகிறவங்களாம் ஆத்திகணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா கோவில் ஆலயத்துக்கு போகிறவங்க எதுக்காக போகிறாங்கன்னு பார்க்கணும். சாமி கும்பிட போகிறாங்களா, இல்லை தன்னுடைய சொந்த விஷயத்தை சாமிக்கிட்ட கேட்க போகிறாங்களான்னுட்டு.
கரெக்ட்.
அதனால் போகாதவங்களாம் நாத்திகன்னு சொல்ல முடியாது. வீட்டுக்குள்ளே வந்து தன்னையே தான் வழிபட்ட மகான்கள்லாம் கோவிலுக்கு போகிறதில்ல. அதனால் அவன் நாத்திகன் ஆக முடியாது. அதனால் கோயிலில் போயிட்டு சாமி என் வீடு கட்டல, என் பொண்ணு கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கலன்றதெல்லாம் நாத்திகம் ஆத்திகம் கிடையாது. அதெல்லாம் கோயிலுக்கு மட்டும் அங்கே வியாபாரம் பண்ணுற மாதிரி ஆகிடும், பக்தி பண்ணுற மாதிரியே இருக்காது. அதனால் கோயிலுக்கு போகாதவங்களாம் நாத்திகம் கிடையாது, போனவெல்லாம் ஆத்திகனும் கிடையாது. ரெண்டு பேரும் ரெண்டுலேயும் இருக்கிறாங்க.
சரிங்க சாமி. குழந்தைகளோட மரணத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன சாமி?
குழந்தைகளுக்கு மரணம், முதியோருக்கு மரணம்ன்றதெல்லாம் கிடையாதும்மா. மூச்சினுடைய எண்ணிக்கை தான் மனுஷனுக்கு கணக்கு. ஒரு மனுஷன் 15 வருஷமாக நோயிலே படுத்தும் கிடப்பான், சாகவே மாட்டான். நடமாடிக்கினே இருப்பான், புல்லு தடிக்கு வந்து சேர்த்து போயிடுவான்.
உண்மை சாமி.
இதுக்கு காரணம் என்னென்னா, இறைவன் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் மூச்சு கணக்கு வைக்கிறான். இத்தனை மூச்சு ஒரு நாளைக்கு 21,600 மூச்சு ஒரு மனுஷனுக்கு இயங்குது. இது ஒரு நிமிஷத்துக்கு 15 மூச்சு இயங்கணும்.
இல்லையா? அதானே கணக்கு.
ஆமாம் சார்.
ஆனால் 15 ஏங்காமல் என்னுடைய கெட்ட பழக்கத்தால் நான் ஓடுறது, குடிக்கிறது, பல கெட்ட பழக்கங்கள் பண்ணும்போது என்னுடைய மூச்சு 15 போகிறது 20 போயின்னுக்குது. அப்போ 20 போகும்போது என்ன ஆகும்?
குறையும் குறையும் ஆயுள் குறையும்.
ஆயில் எனக்கு குறைஞ்சிடும். அப்போது ஆயிலை நிர்ணயம் பண்ணுறது மூச்சு. அந்த மூச்சுக்கு குழந்தையா பெரியவங்களா கணக்கே கிடையாது. உடலுக்கு தானே பெரியவங்க சின்னவங்கன்றது கணக்கு.
ஆமாங்க சார்.
உயிருக்கு வந்து சின்னவங்களா பெரியவங்களாலாம் கணக்கு கிடையாது. உயிருக்கு யாருன்னா வயசு வச்சுக்கிறாங்களா?
இல்லை சார்.
யாரும் வைக்க முடியாது. அதனால் உடலுக்கு கணக்கு. அந்த குழந்தைக்கு எவ்வளோ ஆயில் வச்சுருக்குதோ அது வரைக்கும் தான் அது வாழும்.
சரிங்க சார். இந்த தற்கொலை செய்கிறவங்களோட ஆத்மாலாம் என்ன ஆகும் சாமி?
அலையும், நாயா அலையும். அதுக்கு அந்த காலங்கள் வர வரைக்கும் அது காத்திருக்கும். அதுக்கப்புறமா அது ஒரு உடல் எடுத்துக்கும். அது வரைக்கும் அது நாயா பேயா, அதுதான் பேயின்றது. அது பேயின்றது என்னன்னா அது காத்தினுடைய வேகம்தான். அது பயம் பொறுத்தும் போது இவன் பயந்தான்னா அது இவனை பிடிச்சிக்குது, பயப்படலைன்னா இவனை பிடிக்கிறது இல்லை. மெயின் வந்து பயம்தான் காரணம். மனம். அதனால தான் சொன்னான், காசிக்கு போனாலும் அகப்பே கர்மம் தீராத அகப்பேன்னா. அப்போது மனசில் பேயை வச்சுக்கின்னு நீ எங்கே போனீங்கனாலும் உன் கர்மம் தீராது.
தீராது.
அந்த மனசில் இருக்கிற பேயை தூக்கி வெளியே போடணும், அப்போ தான் உன் கர்மம் தீரும். அது மாதிரி பேயின்றது மெயினாக மனசு தான் அடிப்படையாக இருக்குது. அதனால் எதை கண்டாலும் நீ பயந்தீங்கன்னா பேய் உன்னை பிடிச்சிக்கும். நீ எதை கண்டும் பயப்படலைன்னா பேய் உன்கிட்டவே வராதும்மா.
பிறப்புக்கு முன்னதாக நாம் என்னவா இருந்தோம் சாமி?
மனுஷனாக இருந்தம்மா முதல்லையும், இப்போவும் அதுவாக தான் இருக்கிற, எப்பவுமே அதுவாக தான் இருப்பேன்.